உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்த சக்தியும் காந்த சக்தியும் ஒருங்கே பெற்றவர்கள், அழகாக பேசி தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்பவர்கள், பொறுமையின் சிகரம் என்று அழைக்கப்படுகின்ற அளவிற்கு இவர்கள் இருந்து தங்கள் காரியங்களை வீரியத்தோடு செயல்படுத்துவார்கள். இந்த ரிஷப ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருக சீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கிய இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே உள்ள கிரக நிலைகளை முதலிலே நாம் பார்க்கலாம். ராசியிலே, அதாவது ரிஷபத்திலே புதன், சுக்கிரன், சூரியன், குரு, பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சனி, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே ராகு, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே பனிரெண்டாவது வீட்டிலே செவ்வாய். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே நடைபெறுகின்ற கிரக மாற்றங்கள் எந்தெந்த தேதி? ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ராசியில் இருந்து, அதாவது ரிஷபத்தில் இருந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து, அதாவது ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திற்கு மாறுகிறார். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கிடைக்கக்கூடிய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். எந்த ஒரு காரிய காரியத்தையும் நிதானமாக செய்து முடிக்கும் ரிஷப ராசிக்காரர்களே, உங்களது கருத்து மற்றவரிடம் வரவேற்பு இருக்கும், பண வரத்து இருக்கும். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் விலகும். தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். மனதிலே புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் ராசியில் சஞ்சரிப்பதால் வசதிகளுக்கு குறைவு இருக்காது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதிலே சிந்தனை செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யும் இடத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலக தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கலாம். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திலே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குழந்தைகள் நலனிலே அக்கறை செலுத்துவீர்கள். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை அவர் அவரால் உதவி கிடைக்கும். குடும்பாதிபதி என்று அழைக்கப்படுகின்ற புதன் விரயஸ்தானத்தில் இருப்பதால் சுபவிரய செலவுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உற்சாகம் உண்டாகும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலை துறையினருக்கு எந்த விவகாரத்திலும் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன் நிறுத்தி தப்பித்துக் கொள்ள வேண்டியது இருக்கும். ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் நல்ல பலன்களே வரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கும்.
அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியிலே இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். பண வரத்து திருப்தி தரும். கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். கவலைகள் நீங்கும். ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். சகோதரரிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தை பெற்றவர்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதிலே தாமதம் உண்டாகலாம். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் பொழுது கவனம் தேவை. மாணவர்கள் கல்வியிலே வெற்றி பெற தடைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசியை சார்ந்த சேர்ந்த மிருக சீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள் உடையவர்களுக்கு எண்ணியதை எப்பாடு பட்டாவது செயல்படுத்த வேண்டும் என்று செயல்படுவீர்கள். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. வீண் பகை உண்டாகலாம். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்தவர்களுடைய செயல்களால் உங்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அனுசரித்து செல்வது நன்மையை தரும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள்: நவ கிரகத்திலே சுக்கிரனுக்கு வெண்முச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்து விநியோகம் செய்ய பணத்தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, திங்கள், புதன். சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் பதினைந்து, பதினாறு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஐந்து, எட்டு ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத விசேஷ பலாபலன்கள் வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.